இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்ததும் இமய மலையில் உள்ளதும் முக்தி ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாக உள்ள ஹரித்வார் என்ற ஆலயங்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
हरिद्वार जाऊंगी सखी हरिद्वार जाऊंगी, आया है श्रावण।
மேற்கொண்ட ஹரித்வாருக்கு மாயாப்பூர், சொர்க்கவாசல், கபில்ஸ்தலம், ஹரித்வார் என்றும் கங்காத்வார் என்றும் பலர் பெருமையாக பேசப்பட்டு வருகின்றன. அதை காட்டிலும் மேலாக பாவங்களை போக்குவதில் கங்கா நதிக்கு மிஞ்சிய நதி எதுவுமே இல்லை என்றும், அதே போன்று கங்காத்வாருக்கு மிஞ்சிய தீர்த்தமில்லை என்றும் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் பெருமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் அந்த கங்காத்வாரை பார்ப்பதற்கு முன்னால் கங்காதேவியின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள். மேற்கொண்ட கங்கா ஆரத்தியானது ஹரித்வாரில் மட்டும்தான் காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளைகளில் இங்கு கங்கா பூஜையும் கங்கா ஆரத்தியும் நடந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய கங்காதேவியானவர் கங்காத்வாருக்கு எப்படி வந்தார் என்பதை பார்க்கலாம். அன்பான பக்தர்களே, பாவங்களை போக்கும் ஹரித்வாரில் உள்ள கங்கா நதியானது பூமிக்கு எவ்வாறு வந்தது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆதி காலத்தில் சாகரன் என்ற மன்னன் அயோத்தியை ஆண்டு வந்தான். அவன் அஸ்வமேத யாகம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதன்படி அஸ்வமேத யாகத்தை தொடங்கினான். அவ்வாறு நடந்து கொண்டிருக்கிற சமயத்தில் இந்திரனானவன் அஸ்வமேத யாகம் நடந்துவிட்டால் சாகரன் இந்திரலோகத்திற்கு வந்து விடுவானோ என்ற பயத்திலும் இந்திரன் சூழ்ச்சியாலும் தந்திரத்தாலும் அஸ்வமேத யாகத்திற்கு அஸ்திவாரமாக உள்ள அந்த யாக குதிரையை பாதாள லோகத்திற்கு எடுத்துச் சென்று அங்கு கபிலமுனி ஆசிரமத்தில் அந்த முனிவருக்கு தெரியாமல் அந்த ஆசிரமத்தில் கட்டிவிட்டு வருகின்றான். பின்னர் அஸ்வமேத யாகம் நடந்து கொண்டிருக்கின்ற சாகரன் படை வீரர்கள் யாக குதிரையை காணவில்லை என்று பல மாதங்களாக பல இடங்களில் தேடிக்கொண்டிருக்கிற சமயத்தில் பாதாள லோகத்தில் யாக குதிரை கட்டப்பட்டிருக்கின்ற இந்த செய்தி கேட்கின்றனர். இதனால் சாகரனுடைய குழந்தைகள் அறுபதாயிரம் பேர் பாதாள லோகத்திற்கு செல்கின்றனர். அங்கு கபிலமுனி ஆசிரமத்தில் யாக குதிரை கட்டப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் கபிலமுனி அவர்கள் ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் சாகரனுடைய படை வீரர்கள் தவறான எண்ணத்தோடு இந்த முனிவர்தான் யாக குதிரையை திருடி வைத்திருப்பார் என்ற எண்ணத்தோடு அவரை தாக்குவதற்கு செல்லுகின்ற சமயத்தில் கபிலமுனி அவர்கள் தவத்திலிருந்து விழித்தவுடன் அவருடைய கண்களிலிருந்து தீப்பிழம்பாகி அறுபதாயிரம் பேரையும் சாம்பலாக ஆக்கிவிடுகின்றது. இந்த செய்தியை கேட்ட சாகரன் அவனுடைய பேரனான அம்சனை கூப்பிட்டு இந்த செய்தியை சொல்லுகின்றான். அம்சன் சாஸ்திரங்களை படித்தவன், அதே சமயத்தில் பக்தி மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவன். அவன் சில படை வீரர்களை அழைத்து கொண்டு பாதாள லோகத்திற்கு செல்கின்றான். பாதாள லோகத்தில் கபில முனிவரை சந்திக்கின்றான். அவரிடம் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து மன்னிப்பும் கேட்டுக்கொள்கின்றான். அதே போன்று அவரிடம் பிரார்த்தனையும் வைக்கின்றான். அவனுடைய பணிவும் பக்தியும் கண்ட கபிலமுனி அவர்கள் அவனுக்கு உபதேசம் செய்கின்றார். இது இந்திரன் சூழ்ச்சியால் நடந்தது, ஒன்றும் கவலைப்படாதே. முதலில் இந்த யாக குதிரையை எடுத்து கொண்டு போய் உன்னுடைய தாத்தாவிடம் கொடுத்து அஸ்வமேத யாகத்தை முடித்துவிடு. பின்னர் உங்களுடைய சிற்றப்பாக்களின் சாம்பலிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் மேலோகத்தில் உள்ள கங்கை நதியை வரவைத்து அந்த நீரானது அவர்கள் மேல் பாய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மோட்சமடைவார்கள் என்று கூறினார். இவ்வாறாக மேலோகத்தில் உள்ள கங்கையானது பூலோகத்தில் வரவைப்பதற்கு ஒரு கருத்தை கபிலமுனி அவர்கள் கூறுகின்றனர். இதன் காரணமாக சாகரன் பல தலைமுறைகள் கங்கையை நோக்கி தவம் இருந்த வண்ணம் இருக்கின்றனர். இறுதியாக சாகரனுடைய பரம்பரையில் வந்த பாகீரதன் மிக கடுமையாக கங்காதேவியை நோக்கி தவம் இருக்கின்றான். இதன் காரணமாக கங்காதேவியானவர் தரிசனம் கொடுக்கின்றார். அதன் பின் கங்காதேவி அவர்கள் சொல்கின்றார்கள், ஆகாயத்திலிருந்து வேகத்தோடு வரும் சமயத்தில் பூமாதேவியானவர் தாங்க மாட்டார். இதன் காரணமாக சிவபெருமானுடைய உதவி தேவைப்படும். அவரை நோக்கி தவம் செய்து அவருடைய உதவியை பெறு என்று கங்காதேவி அவர்கள் பாகீரதனிடம் சொல்லுகின்றார். இதனால் பாகீரதன் மீண்டும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கின்றார். அவ்வாறு தவம் செய்தவுடன் சிவபெருமானும் உதவிக்கு ரெடியாக இருக்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் சந்தோஷப்படுகின்றான். இவ்வாறாக மேலோகத்திலுள்ள கங்கையானது சிவனுடைய தலையில் பட்டு பூலோகத்தில் வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
புனித கங்கையானவள் ஆகாச கங்கையாக ஆக்ரோஷமாக ஹோ என்ற ஆரவாரமான சப்தத்துடன் அதிவேகமாக புறப்பட்டாள். அவளது வேகத்தை குறைக்கும் விதமாக சிவபெருமான் ஜடாமுடியில் தாங்கி அவளின் வேகத்தை தடுத்து நிறுத்தினார். அகங்காரமான கங்கையை தனது ஜடாமுடியில் முடிந்து அவளது கர்வத்தை நீக்கினார். பின்னர் தனது தவறை உணர்ந்த கங்கை ஈசனை வணங்க அவர் மெல்ல மெல்ல கங்கையை விடுவித்தார். பின்னர் கங்கை தான் எந்த மார்க்கமாக தரையில் செல்ல வேண்டும் என பகீரதனிடத்தில் வினவ அவன், தாயே, நான் எனது தேரில் முன்னே வழிகாட்டிச் செல்கிறேன், தாம் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என கூறி வாயு வேகத்தில் புறப்பட்டான். அவனை பின்தொடர்ந்தாள் கங்கை.
மேற்கொண்ட கங்காதேவியானவர் பூலோகத்தில் வந்து கங்கா துவார் இடத்தை அடைகின்றார். இவ்வாறு பாவங்களை போக்கும் கங்கா நதி கங்கா துவாரில் அடைந்தவுடன் ஆதிகாலம் முதல் கங்கையின் இரு கரைகளின் பக்கம் ஆயிரக்கணக்கான ஆசிரமங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த ஆசிரமங்களில் மகான்களும் சாதுக்களும் தவம் இருந்து முக்தியடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய புனிதமான இடத்திற்கு ஆதிகாலத்தில் சுவாமி விவேகானந்தர் யாத்திரையின் போது இந்த இடத்திற்கு வருகின்றார். இங்கு வந்து சில காலங்கள் தங்கி அவரும் தியானம் தவம் பல சாதனைகள் இருந்த காரணத்தினால் அவருடைய நினைவாக அரசாங்கமானது விவேகானந்தா பார்க் என்ற ஒரு பார்க்கை கங்கைக்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும். அவ்வாறு ஆதி காலத்தில் விவேகானந்தர் அங்கு தங்கி தவமிருக்கின்ற சமயத்தில் இங்குள்ள சாதுக்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இங்கு ஒரு மருத்துவமனை அமைக்க வேண்டும், அதன் மூலம் சேவைகள் செய்ய வேண்டும் என்ற அவருடைய நினைவை நனவாக்கும் வண்ணம் இன்று அங்கு மிகப்பெரிய ராமகிருஷ்ண சேவாசிரமம் என்ற பெயரில் மருத்துவமனை கட்டப்பட்டு அங்குள்ள பக்தர்களுக்கும் மகான்களுக்கும் சாதுக்களுக்கும் இன்றும் மருத்துவ சேவை செய்த வண்ணம் இன்றும் இருக்கின்றது. இவ்வாறு கங்கைக்கரையின் இரு பக்கங்களில் ஆசிரமங்களில் மகான்களும் பக்தர்களும் தவம் ஜபம் செய்து முக்தியடைந்த வண்ணம் இருக்கின்றன. இதனால் அன்பான பக்தர்களை இப்போது ஹரித்வாரிலுள்ள முக்தி ஆலயங்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அன்பான பக்தர்களே, முக்திக்கு அதிபதியாக உள்ள சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் இங்கு எண்ணற்ற ஆலயங்கள் இருந்தாலும் இங்கு தினசரி வருகை புரிகின்ற எண்ணற்ற பக்தர்கள் முதலில் ஹரிக்கிப்போரி என்ற இடத்துக்கு வருகின்றனர். அந்த இடத்தில் பாயக்கூடிய கங்கை நதியில் உள்ள பிரம்மகுண்ட் என்ற இடத்தில் அவர்கள் நீராடி பாவத்தை போக்கின்றனர். அவ்வாறு நீராடிய பின் பக்கத்திலுள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு செல்கின்றனர். விஷ்ணு ஆலயத்திலுள்ள விஷ்ணுவை தரிசித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய ஆலயத்தின் பக்கத்தில் விஷ்ணு பாதமும் இருக்கின்றது. இந்த விஷ்ணு பாதத்தை ஆதிகாலம் முதல் கங்கையானவர் தினசரி கழுவியும் தழுவியும் பாத பூஜை செய்து கொண்டிருப்பதாக இங்குள்ள பெரியோர்கள் கூறுகின்றனர். இத்தகைய பாதத்தையும் தரிசித்த வண்ணம் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள், மகான்கள், சாதுக்கள் தவம் ஜபம் செய்து முக்தி அடைந்த வண்ணம் இருக்கின்றன. மேற்கொண்ட விஷ்ணு ஆலயத்தை தரிசித்த பின் பக்தர்கள் பக்கத்தில் உள்ள கங்கல் என்ற இடத்தில் உள்ள தட்ச பிரஜாபதி என்ற சிவாலயத்துக்கு செல்கின்றனர். அந்த சிவாலயமானது கங்கைக்கரை ஓரத்திலேயே அமைந்துள்ளது. இத்தகைய தட்ச பிரஜாபதி ஆலயம் எவ்வாறு உருவானது என்ற செய்தியை கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு ஆதி காலத்தில் தக்ஷன் என்பவர் வசித்து வந்தார். இவருடைய மகளைத்தான் சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். தட்சன் பெரிய யாகத்தை நடத்தி கொண்டிருந்தான். அத்தகைய யாகத்திற்கு தன்னுடைய மகள் பார்வதியும் மருமகன் சிவபெருமானையும் அழைக்காமல் யாகத்தை தொடங்கினார். இதை கேள்விப்பட்ட பார்வதி தேவி அவர்கள் தன்னுடைய அப்பா வீட்டிற்கு வந்து நியாயத்தை கேட்கின்றார். அவ்வாறு நியாயத்தை கேட்கின்ற சமயத்தில் தட்சன் தன்னுடைய மருமகனை அவமானப்படுத்துகின்றார். இதை கேட்ட பார்வதி தேவி அவர்கள், உன்னுடைய யாகம் பூர்த்தியாகாது, உன்னுடைய யாகத்தை பூர்த்தியாக விடமாட்டேன் என்று கூறி அந்த யாக குண்டத்தில் பார்வதி தேவியானவர் உள்ளே குதித்து விடுகின்றார். இதை கேட்ட சிவபெருமான் தன்னுடைய பூதகணங்களில் தலைவனான வீரபத்திரரை அனுப்புகின்றார். வீரபத்திரன் தட்சனுடைய யாகசாலைக்கு வந்து எல்லாவற்றையும் அழித்து தவிடுபடி ஆக்கிவிடுகின்றார். பின்னர் சிவபெருமான் வருத்தத்தோடும் கோபத்தோடும் அங்கு வருகின்றார். தன்னுடைய மனைவி பார்வதி யாக குண்டத்தில் இருப்பதை பார்த்து அவரை தூக்கிய வண்ணம் நடனம் ஆடுகின்றார். அவ்வாறு கோபத்தில் சிவபெருமான் நடனம் ஆடுகின்ற சமயத்தில் பார்வதி தேவியின் உடல் பாகங்கள் ஐம்பத்தோரு இடங்களில் விழுந்ததாகவும் அந்த ஐம்பத்தோரு இடங்கள் சக்தி பீடங்களாக இன்றும் வழிபட்டு கொண்டிருக்கின்றன. இத்தகைய நிகழ்வு நடந்த ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
சிவாயம் எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மேற்கொண்ட ஆலயமானது பல அற்புதங்களும் சக்தி வாய்ந்ததாக காணப்படுகின்ற காரணத்தினால் ஆதி காலத்தில் சனத்குமாரர்கள் மற்ற முனிவர்கள் இந்த இடத்தில் தவமிருந்து சித்திகளடைந்து முக்தி அடைந்ததாக கூறப்படுகின்றது. அதேபோல் இங்குள்ள சான்றோர்கள் மற்றொரு செய்தியை கூறுகின்றனர். இமயமலையில் கேதார்நாத் சிவாலயம் உள்ளது. இந்த கேதார்நாத் செல்ல வேண்டுமென்றால் இந்த இடம்தான் நுழைவாயிலாக இருக்கின்ற காரணத்தினால் ஹரத்வார் என்றும் அழைக்கப்படுகின்றன. அதேபோல் இமயமலையில் பத்ரிநாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த இடம்தான் நுழைவாயிலாக உள்ளது. இதனால் ஹரித்வார் என்றும் அழைக்கப்படுகின்றது. இதன் காரணமாக சில பக்தர்கள் ஹரித்வார் என்றும் ஹரத்வார் என்றும் இன்றும் பெருமையாக அழைக்கப்பட்டு பக்தி செலுத்திய வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மேற்கொண்ட ஆலயத்தை பக்தர்கள் தரிசித்த பின் பக்கத்திலுள்ள சக்தி ஆலயத்தை தரிசிக்க பக்தர்கள் சென்று கொண்டிருக்கின்றனர். அன்பான பக்தர்களே, இப்போது ஹரித்வாரில் உள்ள சக்தி ஆலயங்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். புராண காலங்களில் இந்த இடத்தில் மாயாப்பூர் என்றும் மாயச்சேத்திரம் என்றும் அழைக்கப்படுகின்றனர். மாயா என்றால் சக்தி என்று பொருள். இங்கு சக்தி ஆலயங்கள் எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கின்றன. அதேபோல் இங்கு வருகின்ற அனைத்து பக்தர்களும் இங்குள்ள ஐந்து தீர்த்தங்களில் நீராடி பாவத்தை போக்கிய வண்ணம் இருக்கின்றன. அதேபோன்று சண்டிதேவி ஆலயமானது நீலப்பர்வத மலையில் உள்ளது. அங்கு நீலப்பர்வதம் தீர்த்தம் உள்ளது. அதேபோன்று மானசாதேவி ஆலயம் சிவாலிக் மலையில் உள்ளது. அங்கு வில்வ தீர்த்தம் உள்ளது. ஹரிபாதம் என்ற இடத்தில் பிரம்மகுண்ட் தீர்த்தம் உள்ளது. கங்கா துவாரம் என்ற இடத்தில் கங்கா தீர்த்தம் உள்ளது. மாயாதேவி கங்கல் என்ற இடத்தில் விஸ்வேஸ்வர் தீர்த்தம் உள்ளது. இவ்வாறு ஐந்து தீர்த்தங்களில் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் நீராடி பாவத்தை போக்கிய வண்ணம் அங்குள்ள ஆலயங்களையும் தரிசித்த வண்ணம் இன்றும் பலன் பெற்று வருகின்றன. இவ்வாறு இந்த ஐந்து ஆலயங்களில் இப்போது சண்டிதேவி ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த சண்டிதேவி ஆலயமானது ஹரித்துவாரிலிருந்து நாலு கிலோமீட்டர் உயரத்தில் நீல பர்வத மலையில் உள்ளது. இந்த நீல பர்வதமலையின் அருகில் நீல பர்வத தீர்த்தமும் காணப்படுகின்றது. சண்டி தேவியை பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் நீல பர்வத தீர்த்தத்தில் நீராடி பக்கத்தில் உள்ள சண்டி தேவியை தரிசனம் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய சண்டி தேவி ஆலயமானது ஆதி காலத்தில் ஆதிசங்கராச்சாரியார் இங்கு வந்து ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் தவம் இருந்ததாக கூறப்படுகின்றது. இத்தகைய பல அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காஷ்மீர் மன்னன் சுஜாத் சிங் என்பவரால் பல ஆண்டுகளாக பல பக்தர்களை கொண்டு சண்டிதேவிக்கு மிக அற்புதமான ஆலயத்தை கட்டினார். இதன் விளைவாக பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பெற்ற வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த சண்டிதேவி ஆலயத்தை நாமளும் தரிசிக்கலாம் வாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா சிவாலிக் ஹில்ஸில் தான் வந்து இது இருக்குது. ஆக்சுவலாக மலையில இருக்குது. அதே மாதிரி அஞ்சு புனிதமான தீர்த்தத்தில் வந்து இந்த சிவாலிக் ஹில்ஸ்லேருந்து வர்ற தண்ணி வந்து இந்த கோயிலில் வந்து கொடுக்குறாங்க. அந்த புனிதமான தீர்த்தத்தில் இதுவும் ஒன்று. ஸோ அதனால் வந்து இந்த சாந்தி தேவி டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
மேற்கொண்ட சண்டிதேவியின் வரலாற்றை நாம் பார்க்கும்போது பல ஆச்சரியமும் அதிசயம் நிறைந்த செய்திகள் நமக்கு கிடைக்கின்றது. அதாவது ஆதி காலத்தில் சும்பன் நிசும்பன் என்ற இரண்டு அரக்கர்கள் பிரம்மதேவரை நோக்கி பல வருடம் தவமிருந்து பல வரங்களை பெற்றனர். பல வரங்களை பெற்ற காரணத்தினால் அகங்காரமும் ஆணவத்தோடும் அவர்கள் அதர்மத்தோடு ஆட்சி செய்கின்றனர். அவ்வாறு அதர்மத்தோடு ஆட்சி செய்வதால் அங்குள்ள பக்தர்கள், மகான்கள், முனிவர்கள் தினசரி வாழ்க்கையில் கஷ்டங்களும் துக்கங்களும் அனுபவித்த வண்ணம் இருக்கின்றனர். இதனால் பக்தர்களும் முனிவர்களும் மகான்களும் பார்வதி தேவியை நோக்கி தவமும் பிரார்த்தனையும் இருக்கின்றனர். இவர்களுடைய பிரார்த்தனைக்கும் தவத்திற்கும் இணங்க பார்வதி தேவியானவர் சண்டிகாதேவி என்ற அம்சத்தோடு பூமிக்கு வருகின்றார். அவ்வாறு பூமிக்கு வந்தவுடன் சும்பன் நிசும்பன் என்ற அரக்கர்களோடு போரிட்டு அவர்களை கொல்லப்படுகின்றார். அதன்பின் இரத்த பீஜன் என்ற ஒரு கொடிய அரக்கனும் பல நாட்களாக சண்டி தேவியோடு சண்டை போட்டதன் காரணமாக இறுதியாக சண்டி தேவி அவர்கள் இரத்த பீஜன் என்ற கொடிய அரக்கனையும் வென்று விடுகின்றார். இவ்வாறு சண்டி தேவி அவர்கள் கோபத்தோடு கைலாய மலையை நோக்கி செல்லுகின்ற சமயத்தில் பக்கத்திலுள்ள நீல பர்வத மலையில் சில நாட்கள் தங்கியிருந்தார். அவ்வாறு தங்கியிருந்த காரணத்தினால் அந்த இடத்தில் அந்த சண்டிகாதேவி ஆலயமானது உருவானதாக புராணங்கள் கூறுகின்றன. மேற்கொண்ட சண்டிகாதேவி ஆலயத்தை தரிசித்த பின் பக்தர்கள் பக்கத்திலுள்ள மானசாதேவி ஆலயத்தை தரிசிக்க செல்கின்றனர். இத்தகைய மானசாதேவி ஆலயமானது பக்கத்திலுள்ள சிவாலிக் மலைக்குன்றில் காணப்படுகின்றது. இந்த சிவாலிக் மலைக்குன்று பக்கத்தில் வில்வா தீர்த்தம் உள்ளது. இங்கு வருகின்ற பக்தர்கள் எல்லோரும் வில்வ தீர்த்தத்தில் நீராடி பக்கத்திலுள்ள மானசாதேவியை தரிசித்து பலன் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய மானசாதேவியின் வரலாற்றை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கின்றது. இத்தகைய மானசாதேவி அவர்கள் காசியப்ப முனிவரின் மனதிலிருந்து தோன்றிய மானச புத்திரியாகும். இங்கு மனதில் கவலைகளோடு வரக்கூடிய பக்தர்களின் அனைத்து கவலைகளையும் போக்கி ஆனந்தத்தையும் அமைதியும் கொடுத்த வண்ணம் இங்குள்ள மானசதேவி ஆலயம் இருக்கின்றது. இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த மானசதேவி ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
மான்சாதேவி கோயில் ரொம்ப முக்கியமான கோயிலுங்க. ஹரித்வார்ல வந்து இந்த ஹர்கிபோரி கட்டும் இந்த மான்சாதேவி கோயில் பார்க்காம யாருமே போக மாட்டாங்க. ஸோ இந்த மான்சாதேவி பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு புனித தீர்த்தத்துல வந்து ரெண்டாவது தீர்த்தமா வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து இந்த மான்சாதேவி டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மான்சாதேவி டெம்பிள் பொறுத்தளவுக்கு வந்து உள்ள வந்து நிறைய நிறைய தெய்வங்கள் இருக்கு, நிறைய ஷ்ரைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து இன்னொன்று பூஜை வந்து தினசரியா வந்து ந- நடந்துக்கிட்டே தான் இருக்கும் எப்போவுமே. ஸோ அதனால வந்து இந்த மான்சாதேவி டெம்பிள் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
மேற்கொண்ட ஆலயத்திலுள்ள மானசாதேவிக்கு ஐந்து முகத்தோடும் பத்து கரங்களோடும் காட்சியளிக்கின்றார். அதேபோல் பக்கத்தில் மற்றொரு தேவியானவர் பதினெட்டு கரங்களோடு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். இவ்வாறு இங்கு செல்லுகின்ற அனைத்து பக்தர்களும் மனக்குறைகளை நீக்கி அவர்கள் ஆனந்தத்தோடு வாழ்ந்து வருகின்றனர். இதை தவிர பக்தர்கள் சுரேஸ்வரி தேவி, ஆஞ்சனா தேவி, வைஷ்ணவி தேவி என்று பல ஆலயங்களில் பல பக்தர்கள் வழிபட்டு பலன் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட ஹரித்வாரில் எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கின்ற காரணத்தினால் எண்ணற்ற விழாக்கள் தினசரி நடந்த வண்ணம் இருக்கின்றன. அவ்வாறு எண்ணற்ற விழாக்கள் நடந்தாலும் இங்கு மிகப்பெரிய விழாவாகவும் மிக சிறப்பான விழாவாகவும் கும்பமேளா விழா பல பக்தர்களும் பல மகான்களும் சாதுக்களாலும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதனால் அன்பான பக்தர்களே, இங்குள்ள கும்பமேளா விழாவின் சிறப்புகளை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
ஆதி காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் இணைந்து பாற்கடலில் அமுதத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடந்தனர். அவ்வாறு கடையும் பொழுது அமுதமானது வெளிவந்தது. அவ்வாறு அமுதம் வெளிவந்தவுடன் இந்த அமுதத்தை யாருக்கு முதலில் கொடுப்பது என்பது சச்சரவுகளும் சண்டைகளும் நடந்தன. இதன் காரணமாக ஸ்ரீமன் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து வந்து அங்கு வருகின்றார். அங்கு வந்தவுடன் நான் உங்களுக்கு சரிசமமாக அமுதத்தை கொடுக்கிறேன் என்று சொன்னவுடன் அசுரர்களும் தேவர்களும் ஒத்துக்கொள்கின்றனர். அவ்வாறு அமுதத்தை அவர்களுக்கு கொடுக்கின்ற சமயத்தில் அமுதமானது பூலோகத்தில் நான்கு இடங்களில் விழுந்து விடுகின்றது. அந்த நான்கு இடம்தான் ஹரித்வார், அலகாபாத், நாசிக், உஜ்ஜயினி என்பதாகும். இந்த நாலு இடங்களில் அமுதம் விழுந்த காரணத்தினால் இந்த நாலு இடங்களில் கும்பமேளா விழா மிக விமர்சையாக நடக்கின்றது. கும்பமேளா என்பது கும்பம் என்றால் பானை, மேளா என்றால் விழா. அமிர்தம் நிறைந்த பானையை மையமாக வைத்து எடுக்கப்படுகின்ற இந்த விழாவானது கும்பமேளா விழா என்று கூறப்படுகின்றது. இத்தகைய கும்பமேளா விழா ஹரித்வாரில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கும்பமேளா விழாவை எல்லோரும் தரிசிக்கலாம் வாருங்கள்.
தினம் மந்திர உச்சாடனம், சாதுக்களின் ஜபம், ஹோமம், நடனம், பிரார்த்தனை என கும்பமேளா நடைபெறும் இடமே ஒருவித தெய்வீக தன்மையுடன் காட்சியளிக்கும். கும்பமேளாவில் உடலெங்கும் திருநீறு பூசியபடி மலர்மாலை மட்டுமே சூடிய சாதுக்கள் ஊர்வலமாக வந்து ஹரஹர மகாதேவா என்று மந்திரம் ஜபித்தவாறு கடுங்குளிரையும் பொருட்படுத்தாது புனித நீராடுவார்கள். சாதாரணமாக புண்ணிய நதிகளில் புனித நீராடுவதே மிகச்சிறந்த பலன்களை தரும் எனும் போது கிரகங்களின் அமைப்பு, சாதுக்களின் மந்திர உச்சாடனம், ஹோமம், பூஜை என பல்வேறு நேர்மறையாற்றல்கள் நிரம்பியிருக்கும் கும்பமேளா காலங்களில் புனித நீராடுவதால் கிடைக்கும் பலன்களை சொல்லில் அளவிட முடியாது.
மேற்கொண்ட கும்பமேளா வருடங்களை பொறுத்து வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. நாலு வருடத்திற்கு ஒருமுறை கும்பமேளா வருகின்றது. இந்த கும்பமேளா சுழற்சி முறையில் நாலு இடங்களில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதேபோல் ஆறு வருடத்துக்கு ஒருமுறை வரக்கூடிய கும்பமேளாவிற்கு அர்த்த கும்பமேளா என்று அழைக்கப்படுகின்றன. பன்னெண்டு வருடத்திற்கு ஒருமுறை வரக்கூடிய கும்பமேளாவிற்கு பூர்ண கும்பமேளா என்று அழைக்கப்படுகின்றன. அதே போன்று நூத்தி நாற்பத்தி நாலு வருடத்திற்கு வரக்கூடிய கும்பமேளா மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகின்றது.
இத்தகைய மகா கும்பமேளா தான் அலகாபாத்தில் கொண்டாடினார்கள். மேற்கொண்ட கும்பமேளாவானது நாலு இடங்களில் பல ஆண்டுகளாக பல பக்தர்களால் கொண்டாடப்பட்டு அவர்கள் கும்பமேளாவில் நீராடி பாவத்தை போக்கி பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த ஹரித்வாருக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து டெல்லி, டெல்லியிலிருந்து ஹரித்வாருக்கு செல்ல வேண்டும். இவ்வாறு விமானம் மூலமாகவோ ரயில் பயணங்கள் மூலமாகவோ பல பக்தர்கள் ஹரித்வாருக்கு சென்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய ஹரித்வாரை பற்றி பல புராணங்கள் பெருமையாக பேசப்பட்டு வருகின்றன. மகாபாரதம், ஸ்கந்த புராணம், கருட புராணம் என்று பல நூல்களும் பல புராணங்களும் பெருமையாக பேசப்பட்டு வருகின்றன. மேற்கொண்ட பல புராணங்கள் பெருமையாக பேசப்படக்கூடிய ஹரித்வாரில் சக்தி ஆலயங்கள், முக்தி தரும் ஆலயங்கள் என்று பல ஆலயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதேபோல் ஆதிகாலம் முதல் ஆயிரக்கணக்கான ஆசிரமங்கள் இருந்து கொண்டு இங்கு வருகின்ற பக்தர்கள், சாதுக்கள், மகான்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றது. இத்தகைய அற்புதமும் அதிசயமும் நிறைந்த ஹரித்வாருக்கு இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஹரித்வாருக்கு சென்று அங்குள்ள ஆலயங்களை தரிசனம் பெறுவதன் மூலம் அங்குள்ள தெய்வங்களின் ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் தினசரி வாழ்க்கையில் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷாந்தி ஷாந்தி சாந்தி. ஹரி ஓம் தஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.